என்னோட பெயர் அக்ருநித்தி லட்சுமி. நான் செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எதிரில் 11 வருஷமாக கூட இருக்கோம். அங்கேயே வந்து ஆஃபீஸ், அதுக்கப்புறம் ஹோட்டல், ஹாஸ்பிட்டல் இதை வச்சு நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். ஹவுஸ் ஓனர் வந்து எங்களை காலி பண்ண சொல்லி வற்புறுத்தினாங்க. எங்களுடைய டைம் முடியறதுக்கு முன்னாடியே காலி பண்ணுற சொல்றதுனால நாங்கள் உங்ககிட்ட டைம் கேட்டிருந்தோம். இதுக்கிடையில போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ்லேயும் வந்து எஸ்ஐ மணிகண்டன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு மிரட்டுறாரு, நீங்கள் காலி பண்ணிடுங்க, வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ மணிகண்டனும் மலர்தேவியும் சேர்ந்து ஆட்களை கூட்டிகிட்டு வராங்க. அப்போது ஹவுஸ் ஓனரை சேர்ந்து 9 ஆட்கள், அதோட 2 திருநங்கை வந்து என் கழுத்தில் கத்தியை வச்சு மிரட்டி என் கையில் இருக்க மொபைலை பிடுங்கிட்டாங்க. அதுக்கடுத்து என்னோட குழந்தை 13 வயசு குழந்தை, அந்த 13 வயசு குழந்தையோட கழுத்துலையும் கத்தியை வச்சு மிரட்டுறாங்க. மாமனார் மாமியார் வயசானவங்க, அவங்களையும் மிரட்டி ரூம்ல போட்டு தள்ளி அன்னைக்கு ஃபுல்லா எங்கேயும் நகர விடாம மிரட்டி எங்களுடைய ஹோட்டல் ஃபுல்லாவே வந்து ஜேசிபி வச்சு இடிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. எங்களுடைய போனு, பொருட்கள் எல்லாத்தையுமே, விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. அந்த பொருட்கள் எங்க போச்சு என்ன ஏதுன்னு இல்லை, இது வரைக்கும் அட்வான்ஸும் கொடுக்கல, எங்களுடைய பொருட்களையுமே எதுவுமே கொடுக்கவே இல்லை. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது 5ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் டிஎஸ்பி ஆஃபீஸில். அப்போ அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நாங்களே எடுத்து ஒளிச்சு வச்சுட்டோம். அப்படி ஒளிச்சுட்டு ஹவுஸ் ஓனர் மேலே கம்ப்ளைண்ட் பொய்யா கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எங்க மேலேயே எஃப்ஐஆர் போட்டு என்னுடைய கணவரையே வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இது வரைக்கும் அந்த பொருட்கள் எங்க போச்சு என்ன ஆச்சு, எங்களுக்கு எங்களுடைய சர்டிபிகேட்ல இருந்து பாப்பாவுடைய மெடல்ஸ், அவளுடைய அவார்ட்ஸ் எதுவுமே இது வரைக்கும் கைக்கு கிடைக்கல. எங்களுடைய ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ், அதாவது எங்க ஆஃபீஸ் ரெக்கார்ட்ஸு, ஃபோனு, அதுக்கடுத்து வந்து கம்ப்யூட்டர்ல ஏகப்பட்ட 15 வருஷத்துக்கான எல்லா வரவு செலவு எல்லாமே அதில் தான் இருக்கு. எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. எதுவுமே எங்க கையில எங்க இருக்குன்னே தெரியல. ஆகஸ்ட் 5 அன்னைக்கு எங்களுடைய பொருட்களை எங்களோட அனுமதி இல்லாம வண்டியில ஏத்துறாங்க. அந்த பொருட்கள் இதுக்கு முன்னாடியே எங்க போச்சு என்ன ஏதுன்னு தெரியல. மீதி இருக்க பொருட்களை ஏற்றும் போது நாங்கள் 100க்கு கால் பண்ணி தடுக்கும் போது மணிகண்டன் வராரு. வந்து பொருட்களை இறக்கி வச்சுட்டு போக சொன்னாரு. மறுபடியும் அந்த பொருட்கள் எங்களுக்கு கிடைக்கல. என்னுடைய கணவரையும் என்னையும் வெளியில வர சொல்லி ரொம்ப வற்புறுத்துறாங்க. என்னுடைய கணவரை 2 காவலர்களை வச்சு இழுத்துட்டு வராரு. அந்த சூழ்நிலையில என்னோட கணவர் பெட்ரோல் ஊத்திக்கிட்டாரு. அப்ப அரசு மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கிறாங்க. மறுநாள் என்னோட கணவர் வீட்டுல இல்லாத சமயத்துல நானும் என்னோட குழந்தையும் மட்டும் தனியா இருக்கோம். 10:30 மணிக்கு மலர்தேவி ஆட்களை கூட்டிட்டு வராங்க. 4 ஜென்ஸு, அந்த ஸ்டுடியோ கிரேஸ், இவங்க எல்லாருமே வந்து எங்களை அடிச்சு, முடியை பிடிச்சி இழுத்து, புடவையை இழுத்து அடிச்சு, ரொம்ப அசிங்கப்படுத்தி, எங்க தன்மானத்துக்கே இழுக்கு ஏற்படுத்துற அளவுக்கு ரொம்ப கேவலப்படுத்தி எங்களை கேட்டுக்கு வெளியில எடுத்துட்டு வந்து தள்ளி விட்டுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். அதுக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கடைசியா வந்து எந்த இதுக்கும் தீர்வு இல்லாததுனால மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து புகார் மனு அளிச்சிருக்கோம். ஐயா அவங்க தயவு செஞ்சு இந்த புகார் மனுவுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கொடுத்தா ரொம்ப எங்களுடைய வாழ்வாதாரம் மீட்டு தரப்படும்ன்றதை நாங்க ரொம்ப நம்புறோம். ஐயா கிட்ட தான்
எல்லா உரிமையும் பறி கொடுத்து இப்போ நிற்கிறோம். எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க. இந்த மலர் தேவியும் மற்ற உரிமையாளர்களும் எல்லாருமே சேர்ந்து எங்களை வந்து நடுநிலைக்கு ஏற்றாந்து, நடுரோடுக்கு ஏற்றாந்து நிப்பாட்டிட்டாங்க.
ஸோ இப்போ ஐயா கிட்ட தான் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். ஸோ ஐயாவுடைய தீர்ப்புக்காக தான் நாங்கள், அதாவது நல்லது ஒரு தீர்ப்பு கிடைக்கும்னு நம்பி இருக்கோம். நன்றி.